அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, ஒரு நிமிடம். நமது திருமண வாழ்க்கையில் சில சமயங்களில் எழும் சந்தேகங்கள் இருக்கின்றனவே, அவற்றில் சிலவற்றை பற்றி சிந்தித்தாலே நம்மை அதிர்ச்சிக்குள்ளாக்கும். இன்று நாம் பேசப்போவது அப்படி ஒரு விஷயத்தை பற்றி. ஒரு கணவர் தனது மனைவியின் தாய்ப்பால் குடித்தால் என்ன நடக்கும்? இது அவர்களது திருமணத்தை பாதிக்குமா? இது ஹராமாகுமா? கேட்கும் போதே ஆர்வமாக இருக்கிறது இல்லையா? வாருங்கள், இதற்கு இஸ்லாமின் வெளிச்சத்தில் பதிலை தேடுவோம். முதலில் ஒரு விஷயத்தை தெளிவாக்குவோம். ஒரு கணவர் தனது மனைவியின் தாய்ப்பால் குடிப்பது இஸ்லாமில் தடை செய்யப்படவில்லை. ஆனால் இது வழக்கமான ஒரு விஷயம் அல்ல. உண்மையை சொன்னால் இதை கேட்கும் போதே சற்று இயல்புக்கு மாறாக தோன்றலாம் இல்லையா? ஒரு வயது வந்தவருக்கு பால் தேவைப்பட்டால் ஒரு கப் காஃபியோ அல்லது டீயோ எடுத்துக்கொள்ளலாமே. இருந்தாலும் சிலருக்கு இந்த சந்தேகம் வரலாம். இது திருமணத்தை பாதிக்குமா? மனைவியும் கணவரும் உடன் பிறந்தவர்கள் போலவோ அல்லது தாய் மகன் உறவு போலவோ ஆகிவிடுமா? இங்கே இஸ்லாமின் சட்டம் மிகவும் தெளிவாக உள்ளது. தாய்ப்பால் குடிப்பது ஒரு உறவை ஹராமாக்க வேண்டுமெனில் அதற்கு இரண்டு முக்கிய நிபந்தனைகள் உள்ளன. முதலாவது, தாய்ப்பால் குடிக்கும் நபர் 2 வயதுக்கு கீழே உள்ள குழந்தையாக இருக்க வேண்டும். இரண்டாவது, அந்த குழந்தை 2 வருடங்களுக்குள் குறைந்தது 5 முறையாவது முழுமையாக தாய்ப்பால் குடித்திருக்க வேண்டும். அதாவது குழந்தை வயிறு நிரம்பி தானாகவே பாலை விட்டு நிறுத்தும் நிலை. இப்பொழுது ஒரு வயது வந்த ஆணின் விஷயத்தை எடுத்துக்கொள்வோம். ஒரு கணவருக்கு எத்தனை வயதானாலும் அவர் 2 வயதுக்கு மேல் உள்ளவர்தானே. எனவே முதல் நிபந்தனையே இங்கு பொருந்தாது. ஆகவே அவர் மனைவியின் தாய்ப்பால் குடித்தாலும் அது அவர்களது திருமணத்தை எந்த வகையிலும் பாதிக்காது. மனைவி அவருக்கு தாயோ சகோதரியோ ஆக மாட்டார். திருமணம் முற்றிலும் பாதுகாப்பாக உள்ளது அல்லாஹ்வின் அருளால். ஆகவே இந்த விஷயத்தில் பதற்றப்பட வேண்டாம். இஸ்லாம் இது போன்ற விஷயங்களில் மிக தெளிவான வழிகாட்டுதல்களை வழங்கியுள்ளது. ஏதேனும் சந்தேகம் இருந்தால் ஒரு அறிஞரிடம் கேட்பது எப்போதும் நல்லது. அல்லாஹ் அனைவருக்கும் நேர்வழி காட்டட்டும்.